அனைவருக்கும் Divine Healerji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது பிரபஞ்சம் உங்களிடம் எப்படி பேசுகிறது. ஒரு பத்து நிமிட பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய அற்புத நிமிடங்களாக இருக்கும். பிரபஞ்சம் அப்படின்னா நமக்கு கேட்காமலே கொடுக்கக்கூடியது. அப்போது நம்ம கேட்டால் அது எப்படி கொடுக்கும் அப்படின்றத நாம் பார்க்க போகிறோம். நிறைய பேர்கள் நம்மக்கிட்ட கேட்கறக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பிரபஞ்சத்துடன் நம்ம பேச முடியுமா? பிரபஞ்சத்துடன் கனெக்ட் ஆக முடியுமா? அது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமாச்சே, இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுக்குள்ளேயே கேட்டுக்கிறதுக்கான ஒரு கேள்வி இது. ஏன் இதை கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது. லைஃப்பில் முக்கியமான ரகசியங்களெல்லாம் லா லா ஆஃப் அட்ராக்ஷன் சரி தெரியுது, சீக்ரெட் ஆஃப் மணி அட்ராக்ஷன் தெரியுது, மெடிடேஷன் எப்படி செய்யணும், எந்தெந்த வகையில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுருக்குறீங்க, இதெல்லாம் தெரியுது. அப்போது ஏன் வந்து பிரபஞ்சத்துக்கு கூட கனெக்ட் ஆக முடியல என்ற கேள்வி எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. பிரபஞ்சத்துடன் ஈஸியாக கனெக்ட் ஆக முடியுமா அப்படின்னு சொன்னால், அது மிக மிக எளிமையான விஷயம். அது பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் உணர முடியாத ஒரு நிலையில் இருக்கிறதுனால தான் நம்மளால் அதை கனெக்ட் பண்ண முடியல. பிரபஞ்சம் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அப்போ நம்ம அது கூட கனெக்ட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். உதாரணமாக, நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ஒரு ஸ்வீட்டு தராரு. அந்த ஸ்வீட் என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதனுடைய தன்மைகள் புரியும். ஒரு ஜிலேபி கொடுக்குறாருன்னா அது இப்படி தான் இருக்கும், இந்த அளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா அதை சாப்பிடும்போது அதை உணர்வு பூர்வமாக அதை உணர முடியும் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். இப்போ பிரபஞ்சம் அப்படின்னா ஏதோ ஒன்று அதை அடைய முடியாது அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அபரீதமான சக்தி இது பிரபஞ்சம். இது வந்து கிறிஸ்டியனுங்களுக்கு இயேசு அப்படின்னு சொல்கிறாங்க, இந்துக்கள் பல கடவுள், சிவன், விஷ்ணு, முருகர், விநாயகர், இன்னும் நிறைய கடவுளை வச்சுருக்கிறாங்க. முஸ்லீம்கள் அல்லாஹ் அப்படின்றாங்க. அப்போது இதெல்லாம் சேர்த்தி தான் பிரபஞ்சம். கடவுளை நாம் பார்க்கக்கூடிய ரூபங்கள் நம்ம இயற்கை மற்றும் இயற்கை சார்ந்த விஷயங்கள். இது நிலமாக இருக்கலாம், அல்லது நெருப்பாக இருக்கலாம், காற்றாக இருக்கலாம், ஆகாயம், இப்படி பஞ்சபூதத்தில் தான் இது நிறைஞ்சி இருக்குது. இது ஒரு இயற்கையாக இருக்கலாம், அல்லது இயற்கை மரம் செடி கொடிகளாக இருக்கலாம். இவைகளெல்லாம் பிரபஞ்சம்தான். பிரபஞ்சம் என்பது வேற ஒன்றும் இல்லை, பஞ்சபூதங்களினுடைய அடிப்படைகள் தான் பிரபஞ்சம் அப்படின்னு சொல்கிறோம். அதை நாம் பல மதத்தவர் பல பெயர்களை சொல்லி அழைக்கிறோம். அப்போ முதல் விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறது பிரபஞ்சம் அப்படின்னா என்னன்னா, பிரபஞ்சம் என்பது நம்மை தாண்டி நமக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அபரீதமான சக்தி. அது பஞ்சபூத சக்தி அப்படின்னு நாம் சொல்கிறோம். ஏன்னா பிரபஞ்சம் பஞ்சபூதம் மூலமாக தான் நமக்கு எல்லாமே கொடுக்குது. இப்போது ரெண்டாவது விஷயத்துக்கு வரலாம். பிரபஞ்சம் நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் கூட நமக்கு கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி, இந்த பிரபஞ்சம் நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கொடுத்துட்ருக்குது. அப்போது நாம் முறையாக பிரபஞ்சத்துடன் அணுகுமுறையோடு அணுகுனா அப்போது நம்ம கேட்டது கட்டாயம் கிடைக்குமா இல்லையா? ஒரு சிங்கம், புலி, பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு கொடிய மிருகங்கள்லாம் இருக்குது. அதை அணுகக்கூடிய முறையில் நாம் எல்லாம் அணுகுறாங்க, நாம் கண்ணால் பார்க்குறோம். சிங்கத்தை வந்து பக்கத்தில் கொடிய மிருகம்னு தெரிஞ்சு கூட பக்கத்தில் போகிறாங்க. அதை ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய அந்த நபர்கிட்ட அது அமைதியாக தான் இருக்குது. அப்போது பிரபஞ்சத்திடம் நெருங்கக்கூடிய முறையில் நாம் அதை அணுகக்கூடிய முறையில் அணுகும் பொழுது அது நமக்கு இயல்பாக தான் இருக்கும். இது இரண்டாவது விஷயம். அடுத்தது மூன்றாவது விஷயத்துக்கு போவோம். இந்த பிரபஞ்ச சக்தியை அடைகிறதுக்கு நமக்கு ஏதாவது ஒரு முயற்சி, பயிற்சிகள், அப்புறம் இன்னும் வந்து பெரிய பெரிய மகான்கள்கிட்ட போயிட்டு நம்ம ஏதாவது கற்றுக்கணுமா அப்படின்னு சொன்னால், பிரபஞ்சம் நமக்கு எந்த ஒரு தனித்தகுதியுமே இல்லாமல், அது எல்லாம் இல்லாமையே கூட நம்மளால் பிரபஞ்சத்தை அடைய முடியும். அதுதான் மூணாவது விஷயம். பிரபஞ்சத்தை அடைவதற்கு நமக்கு ஒரு பயிற்சியோ முயற்சியோ ஒரு தனித்தன்மையோ எதுவுமே தேவையில்லை. அது நம்மளால் ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். இது மூணாவது விஷயம். அடுத்தது நாலாவது விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்சத்தை அடையிறதுக்கு நம்ம நிறைய, அதாவது அகத்தியர் சொல்லுவார், காடு மடை மலைகள் கண் குகடுகளெல்லாம் அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், உங்களுக்குள்ளே தான் அந்த பிரபஞ்சம் இருக்குது. ஓடி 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 உட்கலர்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிருந்த கோடியேன்னு சிவவாக்கினார் சொல்றாரு. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்லர் பெறார்க்கு வாய்க்கோபுர வாசல் தெளத்தெரிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனனைத்தும் காளாமணி விளக்கே அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அப்போ நம்ம இந்த பிரபஞ்சம் எங்கே இருக்குன்ட்டு சொல்லி வெளியே போய் தேடுறதுனால அது காணாமையே போயிடுச்சு. நம்ம பிரபஞ்சம் என்பது உள்ளதான் இருக்கு. பகவத்கீதையில ஒரு வாசகம் வரும், நான் என்றும் தானென்றும் நாடினேன் நாடலும் நான் என்றும் தானென்றும் இரண்டில்லை என்பதை அந்த ஞானம் முதல்வனே நல்கினான், நான் என்று நானும் நினைப்புழிந்தேனே அப்படின்ட்டு. வெளியில இருக்கக்கூடிய பொருள்களை தேடி தேடி ஓடி போனேன், ஆனால் வெளியில எதுவுமே இல்லை அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் திரும்பி மறுபடியும் உள்ளேயே வந்துட்டேன் அப்படின்னு. எவ்வளோ பெரிய அற்புதமான வாசகம். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா இது நாலாவது விஷயம். பிரபஞ்சம் என்பது எங்கேயும் இல்லை, உள்ளதான் இருக்குது. இப்போ அஞ்சாவதா அந்த பிரபஞ்சத்தை மிக எளிதில் அடையக்கூடிய வழிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு நம்மளுடைய எண்ணங்கள் அறுபதாயிரத்திலிருந்து எழுபதாயிரம் வரைக்கும் நம்முடைய எண்ணங்கள் வந்து திங்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் ஆய்வுகளும் மனோதத்துவ ஆய்வுகளும் சொல்லுது. அப்போது நாம் என்ன செய்யணும்னா, அந்த சிந்தனை ஓட்டத்தை ஒருமுக சிந்தனை ஓட்டமாக பல சிந்தனைகள் நம்ம நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாம் அதில் எழுபதாயிரத்தில் ஒரு பத்து சிந்தனைகளை தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான சிந்தனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள் மனோதத்துவர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அப்போது அது என்ன, நாம் என்ன செய்யணும்னா, நமக்கு தேவையான சிந்தனைகளை மட்டும்தான் நம்ம நம்முடைய உடல், நம்முடைய மனம், நம்முடைய எண்ணம், இந்த மூன்று கருவிகளை வைத்து நம்முடைய தேவைக்கு இன்றைக்கு என்ன தேவையோ அதனுடைய சிந்தனைகளில் நாம் ஒருமுக சிந்தனைக்குள்ளே போகும் பொழுது சக்சஸ் என்பது நூறு சதவீதம். இது அஞ்சாவது பாயிண்ட். இது இந்த அஞ்சு விஷயத்தை ஒரு பத்தே பத்து நிமிடம் நாம் மன ஒருமைப்பாட்டோட செஞ்சோம்னா நம்மளால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் ஃபார்முலாவை ஈஸியாக எட்டிட முடியும். எனவே பிரபஞ்சம் என்பது எங்கேயும் இல்லை, உள்ளதான் இருக்குது. இப்போது பிரபஞ்சத்து கூட தொடர்பு கொள்றதுக்கு பிரபஞ்சம் நம்ம முதல்ல தொடர்பு கொள்ளுது. அந்த இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சமிச்சைகள் வந்து எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம இப்போ வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். நம்முடைய சிந்தனையில் நமக்கு அடிக்கடி ஒரே மாதிரியான எண்கள், அதாவது triple one, triple two, triple three, triple five இப்படியெல்லாம் வந்து எண்கள் வந்து அடிக்கடி நமக்குரிய எண்கள் நமக்கு தோணும். இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்றது ஒரு அபரீதமான கவர்ச்சியானது. ஒரு காலத்தில் ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிகரெட்டு கம்பெனி கோடிக்கணக்கான ரூபாய் ஈட்டினதை நம்ம தெரிஞ்சிருக்கிறோம், வெளிநாட்டு சிகரெட்டு. அதனால் ஒரு குறிப்பிட்ட எண்களை நம்ம பயன்படுத்திய கூட நம்மளால் வெற்றி அடைய முடியும். இன்னும் அடுத்ததாக கனவில் தெளிவான செய்திகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். அப்புறம் எதிர்பார்க்காமல் ஒரே வார்த்தை பலமுறை நம்ம கேட்டிருப்போம். அதெல்லாம் நமக்குரிய அந்த சீக்ரெட் ரகசியம். ஒரே பாடல் வரி உங்கள் நிலைக்கு சரியாக பொருந்துவதாக இருக்கும். எங்கேயோ ஒருத்தால பாடும், அதில் இருக்கக்கூடிய ஒரு வரி நமக்கு நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையிலே மாற்றக்கூடிய தேவையான ஒரு வரியாக கூட இருக்கும். அப்புறம் நம்ம அமைதியாக உக்காண்டிருக்கும் போது நம்முடைய மனதில் திடீர்னு குரல், ஒரு குரல் கேட்கும். அது இன்ட்யூஷன் அப்படின்னு பேர், திடீர் குரல். அது வந்து நம்முடைய வாழ்க்கையை வழிநடத்துறதுக்கு முக்கியமான ஒரு செயல்பாடாக இருக்கும். சீக்கிரட்டில் அடிக்கடி சொல்லக்கூடியது விஷயம் இதுதான். நமக்கு ஒரு சிந்தனைகள் திடீர்னு தோன்றக்கூடிய ஒரு சிந்தனை நம்முடைய வாழ்க்கையே மாற்றக்கூடியதாக இருக்கும். சிலருடன் சந்திப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றுவதாக இருக்கும். அதாவது இவர் மூலமாக தான் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை அடைய போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அவர் நம்மளை சந்திக்க வைக்கும். எங்கேயாவது நம்ம போயிட்டு இருக்கும்போது வழியில் வந்து அடிக்கடி ஒரே பெயர், ஒரே மாதிரியான புத்தகம், படங்கள் அது வந்து கண்ணில் தெரியறது.
பிரார்த்தனைக்கு உடனே பதில் போன்ற சம்பவங்கள்லாம் நமக்கு நடக்கிறது, இதெல்லாம் தெரியும். நம்மிடம் தேவையான பொருள் யாரோ கொண்டு வந்து கொடுப்பாங்க. நமக்கு இது தேவை அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். பார்த்தீங்கன்னா அந்த பொருள் வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் யாராவது நம்மளை வந்து கொண்டாந்து கொடுக்குறது. நம்ம நம்முடைய இயல்பான வாழ்க்கையில் நிறைய பேர் இதை பார்த்துருப்பாங்க. ஒரு நபரை சந்திக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு ரெண்டா ஒரு அஞ்சு நொடிக்குள்ளேயே அந்த நபர் நமக்கு முன்னாடி வந்துக்கிட்டு இருப்பார். இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம்தான். அடுத்தது, சில இடங்களில் அதிகமான அமைதியை நம்மளால் உணர முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயில்கள், நதிகள், இயற்கை, மலைகள், வீட்டிலேயே கூட பூஜை அறை, இப்படி நிறைய இடங்கள் வந்து அமைதியை உணரக்கூடிய இடமா இருக்கும். இவைகளெல்லாம் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், நமக்கு தேவையான நல்ல அதிர்வுகளை நமக்கு தரும். ரெஸ்ட்லெஸ்லெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல அதிர்வுகள் கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கு மேன்மையான விஷயங்களை நம்ம கவர்ந்துக்க முடியும். இன்னும் ஒரு மனோதத்துவ அறிவியலாளர்கள் சொல்கிறாங்க, உலகத்தில் வெற்றியாளர்கள், வெற்றி அடைஞ்சவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா தங்களுடைய சிந்தனையை ஒருமுக சிந்தனையில் கொண்டு போய் தான் அதை அடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், சிந்தனைகளை பலவாறாக பல நினைவுகள், கடனை எப்படி அணைக்கிறது, நம்ம இது என்ன செய்கிறது, குழந்தைங்களுடைய படிப்புகளுக்கு எவ்வளோ பணம் கட்டுறது, நம்ம இன்னைக்கு சாப்பாடு என்ன சா இதெல்லாம் தேவையில்லை. அதாவது இயல்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள், அதில் கற்பனை செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. அதை ஒரு தடவை கற்பனை பண்ணிட்டா அதுக்கு பின்னாடி அதையே தொடர்ந்து செய்யக்கூடாது அப்படின்றது தான் இந்த முக்கியமான நிகழ்வு. அப்புறம் நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு தேடுதலில் இருப்பீங்க. யாரோ உங்களிடம் சொல்லக்கூடிய ஒரு ஆன்சர், ஒரு வார்த்தை அதுக்கான முக்கியமான வழியாக இருக்கும். பாதையில் நீங்கள் அடிக்கடி ஒரே சின்னம், ஃபெதரு, காயினு இதெல்லாம் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. கனவில் ஒரு ஆன்மீக ஆசான் தோன்றி நமக்கு நம்ம என்ன கேட்டோமோ அதுக்கான பதில் அவர் சொல்கிற மாதிரி வரும். யாரோ உங்களிடம் தள்ளி விடுவது பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தரை வந்து இந்த இது இவங்க தான் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல் அப்படின்னு தள்ளி விடுறது உங்களுக்கு நல்ல உங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தில் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இன்னும் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது தவற விட நேர்ந்தால் அது பின்னால் நமக்கு அது நல்லதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்வுகள் வந்தும். இது மட்டும் இல்லாமல் திடீர் மன அழுத்தம் குறைந்து சாந்தம் கிடைக்கும். புது வாய்ப்பு தானாகவே வந்து சேரும். மனதில் இங்கே போகக்கூடாது என்று வரும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு வந்து தடைகள் தோன்றும். உங்கள் கேள்விகளுக்கு அடுத்த நொடியே விளம்பரம், போஸ்டர் இதில் வந்து பதில் வரும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. Psychological indicator. இறைவன் மற்றும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுப்பதற்கு இந்த அறிகுறிகள்லாம் காட்டுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஒரே இடத்தில் அடிக்கடி அழைப்பு வர்றது, இதெல்லாம் வந்து வானத்தில் காணக்கூடிய ஒரு சின்ன ஒரு மேகத்தில் காணக்கூடிய சின்னம் வந்து உங்களுடைய கனவு சின்னமாக இருக்கும்.
கனவுகளை எண்கள் வர்றது, நேரம் தேதி காட்டுறது, இதெல்லாம் வந்து இயல்பாகவே நடக்கக்கூடியது. சிலர் உங்களை விட்டு போவது பிரபஞ்சம் உங்களை சுத்தப்படுத்துவதற்காக கூட இருக்கலாம். அறிஞர் அண்ணா சொல்கிறாரு, என்னை விட்டு சென்ற நண்பர்களை வந்து நான் கவலைப்படுறதில்ல. என்ன காரணம்னா, என்னுடைய கையில் இருக்கக்கூடிய சரங்கு என்னை விட்டு போயிடுச்சுன்னா ஐயோ போயிடுச்சுன்னு நான் கவலைப்படுறதில்ல, அந்த மாதிரி தான் இது அப்படின்னு சொல்லுவார். இன்னும் நம்முடைய பழைய நண்பர் ஒருவர் திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு லைஃப் சேஞ்சிங் ஐடியா தருவார். யாருமே இல்லாமல் மனதில் ஒரு திடீர் என்று அமைதி ஊற்று ஒன்று இருக்கும். இயற்கை, சூரிய உதயம், அஸ்தமானம் வழியாக இன்ஸ்பிரேஷன் நமக்கு கிடைக்கும். பாம்பு, பறவை, மான் போன்ற இந்த அனிமேஷன்களில் சைக்கோ சிம்பாலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுகளில் இருந்தெல்லாம் நமக்கு வந்து ஒரு வழி தோன்றுறது, இது இப்படியெல்லாம் நடக்கும். இன்னும் இதில் வந்து விபத்திலிருந்து சற்று விலகி நம்மளை காப்பாற்றப்படுறதெல்லாம் நம்ம ஆச்சரியமாக பார்ப்போம். இதெல்லாம் பிரபஞ்சம் நமக்கு செய்யக்கூடியது தான். நீங்கள் வேண்டியது தானாகவே வந்து சேர்றது. ஒரே மாதிரி லைஃப் லெசன், ரிப்பிட்டேஷன் இதெல்லாம் நடக்கிறது பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயந்தான். பிரபஞ்சத்தினுடைய குரல் நாம் நம்பினா அது அடுத்தபடி நம்ம அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போகும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. எனவே பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியில் கொண்டு போய் தேடுறதை விட்டுட்டு நம்ம உள்ளுக்குள்ளே உள்முகமாக தேடும் பொழுது நம்முடைய உடல், மனம், எண்ணங்களை ஒருமுகப்படுத்தும் பொழுது ஒரு பத்து நிமிடத்தில் நம்மளால் பிரபஞ்சத்திடம் சாதாரணமாக பேச முடியும். நம்ம கேட்காமலே கொடுக்கக்கூடிய பிரபஞ்சம் கேட்டால் எப்படி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நீங்கள் நினச்சி பாருங்கள், உங்களுக்கு அப்போ தெரியும். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.